யாழ்ப்பாணம் அளவெட்டி கிழக்கு காளி கோவிலடியை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் louvre வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்லக்கண்டு ஜெயராஜா அவர்கள் பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் சசிகலா அவர்களின் அன்பு கணவரும் ஜெனிதா, ஜெனோவியா ஆகியோரின் பாசமிகு தந்தையும் ஜெயானந்தம், லில்லிமலர், ஜெயந்தன், பாக்கியநாதன், ஜெயரஜனி ஆகியோரது அன்பு சகோதரரும் கஜன், நிசந்தன் ஆகியோரின் அன்பு மாமனாரும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பார்வைக்காக பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று பிற்பகல் மூன்று மணி தொடக்கம் நான்கு மணி வரையும், பின்னர் பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று பிற்பகல் மூன்று மணி தொடக்கம் நான்கு மணி வரையும், பின்னர் இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று பிற்பகல் மூன்று மணி தொடக்கம் நான்கு மணி வரையும் கிரெமட்டோரியம் டேஸ் ஜோன் சரலோஸ் விலண்டீனியூஸ் என்ற முகவரியில் வைக்கப்பட்டு இறுதிக்கிரியைகள் இருபத்தி இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று காலை ஒன்பது முப்பது மணி தொடக்கம் பதினொன்று முப்பது மணி வரையும் கிரெமட்டோரியம் டேஸ் ஜோன் சரலோஸ் விலிண்டேனியூஸ் என்ற முகவரியில் இடம்பெற்று தகனக்கிரியைகள் இருபத்தி இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணியளவில் கிரெமட்டோரியம் டேஸ் ஜோன் சரலோஸ் வெலிண்டேனியூஸ் என்ற முகவரியில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு சகோதரன் ஆனந்தம் மூன்று மூன்று ஆறு ஒன்று இரண்டு ஆறு எட்டு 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 ஒன்பது, மகள் ஜெனிதா மூன்று மூன்று ஆறு சுழியம் ஒன்று ஏழு மூன்று சுழியம் இரண்டு எட்டு ஒன்பது, மகள் ஜெனோவியா மூன்று மூன்று ஆறு ஆறு ஏழு சுழியம் சுழியம் எட்டு ஒன்று ஒன்பது இரண்டு, மருமகன் கஜன் மூன்று மூன்று ஆறு ஏழு நான்கு எட்டு ஆறு ஒன்று சுழியம் மூன்று இரண்டு, சகோதரன் சந்திரன் மூன்று மூன்று ஆறு ஒன்று எட்டு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஆறு ஏழு, சகோதரன் பாக்கியநாதன் மூன்று மூன்று ஆறு சுழியம் மூன்று சுழியம் ஒன்பது நான்கு ஒன்பது எட்டு ஐந்து, பராமகன் சியாம் மூன்று மூன்று ஆறு இரண்டு ஏழு இரண்டு ஒன்பது நான்கு மூன்று நான்கு மூன்று.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.